ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உரப்படை. சில பேர் இதை வந்து அடை தோசைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் கீரை, மிளகாய், பூண்டு, சோம்பு, வெங்காயம், தேங்காய், ஊற வைத்த அரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு. நான் ஒரு படி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கிரைண்டரில் தான் போட்டு எல்லாம் அரைச்சிக்கிட்டேன், நிறையா இருக்கிறதுனால. எல்லாம் அரைச்சி எடுத்து வச்சு ரெண்டு ஷிஃப்டாக போட்டுக்கிட்டேன். பாருங்கள், அதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணுறோன்னா கீரை, முருங்கைக்கீரை. எல்லோரும் இது மாதிரி தான் பண்ணுவீங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் பாருங்கள். முருங்கைக்கீரை இதில் போட்டாச்சு. தேங்காய் பூ, வெங்காயம். அதில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்கோன்னா சோம்பு, பூண்டு, வரமிளகாய், உப்பும் அதில் போட்டு அரைச்சாச்சு. எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்ச மாவில் வந்து வெங்காயம், தேங்காய், முருங்கைக்கீரை போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நான் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எது வேணுமானாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். நான் உதயகிருஷ்ணா எடுத்து வச்சுக்கிட்டு அடை ரெடி. எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக தான் இருந்துச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நான் சாம்பார் இருந்துச்சு, அதனால் சாம்பாரே வச்சுட்டேன். நாங்கள் எல்லாம் ஜீனி தான் தொட்டு சாப்பிட்டோம். எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் சாம்பார் தொட்டு சாப்பிட்டாங்க. ஓகே, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
போருமா என்ன இல்லை?